நீர் அடித்து நீர் ஒருபோதும் விலகுவது இல்லை. அதுபோல் நான் உனக்கு பல சோதனைகள் கொடுத்தாலும் என்னை வெறுக்காமல் என் நினைவில் வாடி என் தரிசனம் வேண்டி காத்து இருக்கும் என் அன்பு குழந்தையே, இந்த வாக்கு உன் வாழ்க்கை தொடர்பு உடையது. இதை விளையாட்டாக எண்ணி விடாமல் முழுவதுமாக கேட்டுக்கொள். உன் வேண்டுதல் உன்னை தேடி வரப்போகிறது. உன் மன கவலைகள் அனைத்தும் குறையப் போகிறது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நான் கேட்டுக் கொண்டுதான் இருக்கிறேன். உன் கர்ம வினைகள் குறைக்கிறேன். உன்னை ஏளனமாக பார்த்த கண்கள் அனைத்தும் உன்னை எதிர்பார்க்கும் கண்களாக மாறப்போகிறது. நீ என்னை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உன்னோடு மட்டும்தான், உன் அருகில்தான் இருக்கிறேன். என்னை நீ சோதித்து பார்க்க நினைத்தால் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன் கண்களை மூடி என்னை அழைத்துவிட்டு உன்னை சுற்றி உள்ள அனைத்தையும் பார். நான் உன் அருகில் இருப்பதை உன்னால் உணர முடியும். என்னை நம்பிய எந்த ஒரு உயிரையும் நான் கைவிடுவது இல்லை, கைவிடப் போவதும் இல்லை. எதிர்பார்க்காமல் உன் செயல்களை ஓம் சரவணபவ என்னும் என் மந்திரம் கூறி செய். அனைத்தும் உன் வசம் ஆகும். இந்த வாக்கு உனக்கு என்று இன்று எழுதப்பட்டது. இதை அனைவரும் பார்க்கும்படி செய்து ஓம் சரவணபவ என்று பதிவு செய்.